Hurry up, kids!
தங்க கோடாரி கதை. ஒரு கிராமத்தில் ஒரு ஏழை விறகு வெட்டி வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் அவன் விறகு வெட்டி கொண்டிருக்கும் நேரத்தில் அருகிலிருந்த ஆற்றில் அவனது கோடாரி விழுந்துவிட்டது. அந்த ஆறு மிகவும் ஆழமானது. அவன் அழத் தொடங்கிவிட்டான். அவனது அழுகையின் குரல் கேட்டு அங்கு ஒரு தேவதை வந்தது. அந்த விறகு வெட்டியிடம் எதற்காக அழுகிறாய் என்று கேட்டது. அந்த விறகு வெட்டி அவனுடைய சோக கதையை கூறினான். தேவதை ஆற்றில் குதித்து ஒரு தங்க கோடாரியை எடுத்து அவனிடம் கொடுத்தது. அதற்கு அந்த விறகு வெட்டி, இது என்னுடைய கோடாரி அல்ல என்று கூறினான். அந்த தேவதை மறுபடியும் குதித்து ஒரு வெள்ளி கோடாரியை எடுத்து அந்த விறகு வெட்டியிடம் காட்டியது. அதற்கு அந்த விறகு வெட்டி, இதுவும் என் கோடாரி அல்ல என்று கூறினான். அந்த தேவதை ஒரு இரும்பு கோடாரியை எடுத்து அவனிடம் காட்டியது. அவன் மிகவும் மகிழ்ச்சியாக, இதுதான் என்னுடைய கோடாரி என்று கூறினான். அந்த தேவதை அவன் நேர்மையை பாராட்டி மூன்று கோடாரியையும் அவனுக்கு பரிசாக அளித்தது. நீதி வாய்மையே வெல்லும்.